Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அமெரிக்க கண்டத்தின் முதற்குடிகள். எழுதியவர் குரு அரவிந்தன், வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. சென்ற நவம்பர் மாதம் அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் சென்றிருந்தேன். அமெரிக்காவில் நவம்பர் மாதத்தை அமெரிக்க பூர்வகுடி அல்லது முதற்குடி மக்களின் மாதமாக கொண்டாடுகின்றார்கள். அமெரிக்காவில் பல இடங்களில் முதற்குடி மக்களை பற்றிய காட்சியகங்கள் இருக்கின்றன. அலஸ்காவிலும் முதற்குடி மக்களின் காட்சியகத்தை பார்த்திருக்கிறேன். அதேபோல வாஷிங்டனில் பல நினைவிடங்களும் அருங்காட்சியகங்களும் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றான அமெரிக்க முதற்குடிகளின் தேசிய அருங்காட்சியகமும் National Museum of the American Indian பிரபலமானது. வாஷிங்டன் டிசியில் உள்ள நேஷனல் அங்காடியில் அமெரிக்க முதற்குடியினரின் தேசிய அருங்காட்சியகம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்த இடம் நான்காவது தெரு மற்றும் தென்மேற்கின் சுதந்திர அவென்யூ சந்திக்கும் இடத்தில் இருக்கின்றது. அருங்காட்சியகம் சுமார் நாலு ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் ஆண்டு முழுவதும் கண்காட்சிகள், திரைப்படம் மற்றும் வீடியோ காட்சிகள், பள்ளிக்குழுக்களுக்கான நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள் மற்றும் வாழ்க்கை கலாச்சார விளக்கப்படங்கள் போன்றவை இடம்பெறுகின்றன. இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள சேகரிப்பில் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொருள்களும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு படங்களின் புகைப்பட காப்பகமும் அடங்கும். இவற்றை இனங்காண்பதற்கு இலகுவாக இக்காட்சி பொருட்களை சில பகுதிகளாக பிரித்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வரை ஜார்ஜ் குஸ்டாவ் ஹே என்பவரால் வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா முழுவதும் பூர்வீக மக்களை அடையாளப்படுத்தும் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. இவரது சேகரிப்புகள் பல இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. முதற்குடி மக்களை பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வமுள்ள பலரை இங்கே சந்திக்க முடிந்தது. சிலர் முதற்குடி மக்களை பற்றிய ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதற்காகவும், சிலர் தங்கள் முன்னோரின் வரலாற்றை அறிந்து கொள்ளவும் அமெரிக்காவின் பல பாகங்களிலிருந்தும் இங்கு வந்திருந்தார்கள். அவர்கள் புகைப்படங்கள் எடுப்பதும் சிலர் வரைபடங்களை வரைவதிலும் கவனம் செலுத்தினார்கள்.
அலஸ்காவிலிருந்து வந்திருந்த குடும்பத்தினருடன் உரையாடும் போது அலஸ்காவில் நான் பார்த்த இடங்களை பற்றியும் சந்தித்த மக்களை பற்றியும் குறிப்பிட்டிருந்தேன். இதற்காகவே பூர்வீக மக்களை பற்றிய மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ள தாங்களும் அலஸ்காவிலிருந்து வாஷிங்டன் வந்ததாக குறிப்பிட்டார்கள். அமெரிக்க பழங்குடி மக்கள் ஆசியா பகுதியிலிருந்து அலாஸ்கா வழியாக வந்திருக்கலாம் என ஆய்வாளர் குறிப்பிடுகின்றனர். ஆதிகாலத்தில் ஆசியாவுடன் அலஸ்காவுக்கு தரை தொடர்பு இருந்ததாக புவியியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் காலநிலை, உணவு, குழுக்களுக்கிடையிலான மோதல் போன்ற காரணங்களால் பூர்வீக மக்கள் தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கலாம். வடக்கு பகுதியிலிருந்து புளோரிடாவின் வளைகுடா கடற்கரை வரை இவர்கள் இப்பொழுதும் வாழ்ந்து வருகின்றனர். ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான பூர்வீக அமெரிக்கர்கள் இப்போது அமெரிக்காவில் வாழ்ந்து வருவதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியங்களை கொண்ட மக்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இவர்களுக்கு இடையேயான மொழி, பண்பாட்டு, வரலாற்று, வாழ்வியல் வேறுபாடுகள் இருப்பதையும் அங்குள்ள காட்சிப்படுத்தலிலிருந்து அவதானிக்க முடிந்தது. இவர்கள் ஐரோப்பியர் வருகைக்கு முன்பே இருந்து நீண்ட காலமாக அமெரிக்க மண்ணில் வசித்து வருகிறார்கள். ஆனாலும் இவர்களது மண்ணில் வந்து குடியேறிய ஐரோப்பிய குடியேற்றவாசிகளால் இவர்கள் ஆயுத பலம் கொண்டு தோற்கடிக்கப்பட்டு அடக்கப்பட்ட வரலாறு இவர்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. வியாபார நோக்கத்தோடு வந்த ஐரோப்பியர் அமெரிக்காவில் குடியேறியதால் இங்கு வாழ்ந்த பழங்குடி மக்களின் மொழி, பண்பாடு போன்றவை அவர்களால் சிதைக்கப்பட்டன. இப்பகுதிகளில் வாழ்ந்த பழங்குடி மக்களுக்கு பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து ஐரோப்பிய குடியேற்றங்களால் பல வழிகளிலும் இழப்புகள் ஏற்பட்டன. ஐரோப்பிய குடியேற்றக்காரர் கையாண்ட வன்முறை மற்றும் இனவழிப்பு காரணமாக மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு வந்த தொற்று நோய்களும் பல பழங்குடி மக்களின் இனம் அழிவதற்கு காரணமாகின. இதைவிட இவர்கள் அடிமைகளாக்கப்பட்டு சொந்த நிலங்களிலிருந்து துரத்தப்பட்டனர். உள்நாட்டு போரும் ஐரோப்பியருடனான கலப்பு மணங்களும் கூட இவர்களின் இனவழிப்புக்கு வழிவகுத்தன. அமெரிக்க அரசாங்கத்தின் ஒருங்கிணைப்பு கொள்கைகளின் காரணமாக இவர்களின் பாவனையில் இருந்த மொழிகள் பல இப்போது மறைந்துவிட்டன. ஆயிரத்தி எண்ணூறுகளில் தொடங்கி பூர்வீக அமெரிக்கர்கள் தங்கள் சமூகங்களிலிருந்து இடம்பெயர்ந்து வேறு பகுதிகளுக்கு மாற்றப்பட்டனர். அவர்களின் பிள்ளைகளும் உறைவிட பள்ளிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆங்கில கல்வி போதிக்கப்பட்டது.
இதனால் இளைய தலைமுறையினர் சொந்த மொழியை மறந்து ஆங்கில மொழியை பேசத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்புதான் அமெரிக்க பூர்வீக பழங்குடியினர் தமது சொந்த மொழிகளை தங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்க அனுமதிக்கப்பட்டனர். அமெரிக்க பழங்குடியினரின் மொழி என்று எடுத்து பார்த்தால் முக்கியமாக நாவகோ மொழியை சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் மக்களும், கிரீ மொழியை சுமார் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மக்களும், ஒஜிவி மொழியை சுமார் ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூறு மக்களும் பேசுகின்றார்கள். இதைவிட இனுக்டிரோட் மொழி, செரோக்கி மொழி, லாகோட்டா மொழி போன்ற பழைய மொழிகளும் பழங்குடி மக்களால் பரவலாக பேசப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த மொழிகளில் நாவகோ மொழி ஐக்கிய அமெரிக்காவின் நாவகோ பழங்குடி மக்களால் இன்றும் பேசப்படும் மொழியாக இருக்கிறது. அதபாஸ்கா மொழி குடும்பத்தைச் சேர்ந்த இம்மொழியை இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க இராணுவத்தினர் தமக்கு தேவைப்படும் போது குறியீட்டு மொழியாக பயன்படுத்தினர். இதேபோல அமெரிக்காவிலும் கனடாவிலும் கிரீ மொழியை அதிக முதற்குடி மக்கள் பேசுகின்றார்கள். இந்த கிரீ மொழி கனடாவின் எல்லா பாகங்களிலும் பேசப்படுகிறது. சுமார் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மக்களால் பேசப்படும் கிரீ மொழியில் உள்ள தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு அடைமொழி பற்றி உங்களுக்கும் தெரியப்படுத்துகின்றேன். அது என்னவென்றால், கடைசி மரத்தை வெட்டிய பிறகுதான், கடைசி ஆறு மாசுபட்ட பிறகுதான், கடைசி மீனும் பிடிபட்ட பிறகுதான் பணத்தை உண்ண முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள்வாயா? பழங்குடி மக்களின் புள்ளி விவர கணக்கின்படி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை அமெரிக்காவில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பூர்வீக மொழிகள் பேசப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பூர்வீக அமெரிக்க மொழி சட்டத்தை காங்கிரஸ் நிறைவேற்றியது. இதன் மூலம் பூர்வீக அமெரிக்க மொழியை பாதுகாக்கவும் அதற்கு புத்துயிர் கொடுப்பதற்குமான ஆதரவும் பழங்குடி மக்களுக்கு கிடைத்தது. காலப்போக்கில் சில பூர்வீக அமெரிக்க மொழிகளை தவிர ஏனைய பூர்வீக மொழிகள் அழிந்து போவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. இதற்கு புதிய தலைமுறையினர் தங்கள் மொழியை கற்க மறந்ததும் ஒரு காரணமாகும். காலனித்துவத்திற்கு முன்னர் பூர்வீக அமெரிக்க மொழிகள் வாய்வழியாக மட்டுமே பேசப்பட்டது. ஐரோப்பியர்களின் வருகைக்கு பிறகு பல பழங்குடியினர் பேச்சு வழக்கோடு எழுத்துமுறை வடிவங்களையும் பின்பற்றத் தொடங்கியிருந்தனர்.
கூட்டாட்சி அங்கீகாரம் பெற்ற ஐநூற்றி எழுபத்தி நாலு பழங்குடி இனத்தவர்களில் சுமார் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பழங்குடி இனத்தவர்கள் வடக்கே உள்ள அலாஸ்காவில் காணப்படுகின்றனர். அலாஸ்கா சென்றபோது அக்ரேஜ் நகரில் உள்ள சமூக கலாச்சார நிலையத்தில் அவர்களையும் சந்தித்து உரையாட முடிந்தது. ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகியிருப்பதை தினமும் கவனித்தேன். மது போதையில் அவர்கள் தங்களுக்குள் சண்டை பிடிப்பதையும் போலீசார் வந்து தலையிடுவதையும் காண முடிந்தது. ஈயாக், ஹைடா, அதாபாஸ்கன், டிலிங்கிட், அலுத்திக், யூபிக், சிம்சியன், கப்க், உனங்காக்ஸ், சைபீரியன், யூபிக், இனுபியாக் போன்ற பழங்குடி இனத்தவரின் பூர்வீக குடியிருப்புகள் டியூலானா ஏரியை சுற்றி இருக்கின்றன. அலாஸ்காவைச் சேர்ந்த இனுபியாக், யூபிக், எஸ்கிமோக்கள், அலையுத்துக்கள் இனங்களை தொடக்கத்தில் பழங்குடி அமெரிக்கர்களாக கருதவில்லை. ஆனாலும் இரண்டாயிரம் ஆண்டுக்கான குடித்தொகை கணக்கெடுப்பு ஆவணங்களில் இவர்கள் எல்லோரையும் சேர்த்து அமெரிக்க முதற்குடிகளும் அலாஸ்கா பழங்குடியினரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஹவாய் தீவுகளுக்கு சென்றபோது அங்குள்ள பழங்குடி மக்களுடன் பழக முடிந்தது. இந்த கூட்டாட்சி அங்கீகாரம் பெற்ற பழங்குடியினர் மற்ற இறையாண்மை நாடுகளைப் போலவே அமெரிக்காவுடன் அரசாங்க உறவுகளை கொண்டுள்ளனர். ஆனால் சில பழங்குடியினருக்கு கூட்டாட்சி அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதாவது அவர்கள் அரசாங்க திட்டங்கள் மற்றும் அரசாங்கத்தின் ஆதரவு போன்றவற்றுக்கு தகுதியற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் நிலவரப்படி பதிமூன்று மாநிலங்களில் அறுபத்தி ஆறு பழங்குடி இனத்தவர் மாநில அங்கீகாரத்தை பெற்றுள்ளனர். மாநில அங்கீகாரம் எப்போதும் பழங்குடியினருக்கு மாநில அல்லது கூட்டாட்சி நலன்களுக்கு உரிமையளிப்பதில்லை. ஆனால் அது அவர்களின் வரலாற்று மற்றும் சமகால இருப்பை ஏற்றுக்கொள்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் பழங்குடி இனத்தவரான செரோக்கி இனத்தவரை ஜோர்ஜியாவிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி ஒக்லஹோமா என்ற இடத்திற்கு இடம்பெயர வைத்தார்கள். இந்த நிகழ்வே அமெரிக்காவின் கண்ணீர் தடங்கள் என வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படுகின்றது. இந்த இடத்தில் ஒரு நினைவு தூவியும் நடப்பட்டிருக்கிறது. சொந்த இடத்தை விட்டு இடம்பெயரும்படி பலவந்தமாக செயற்பட்டதன் பாதிப்பால் சுமார் ஐயாயிரம் வரையிலான செரோக்கி இனத்தவர்கள் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது.
இதேபோல இந்தியானா, புளோரிடா ஆகிய இடங்களில் பரம்பரையாக வாழ்ந்த பழங்குடி இனத்தவர்களும் அரசினால் வலுக்கட்டாயமாக அகற்றப்பட்டனர். கண்ணீர் தடங்கள் என்பது பிற பழங்குடி குழுக்கள் தொடர்பிலான பலவந்தமான இடப்பெயர்வு நிகழ்வுகளை குறிப்பிட பயன்படுத்தப்படும் வார்த்தையாக இருக்கிறது. இச்சொற்றொடர் பயன்பாடு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டில் சொக்டாவ் இனத்தவர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட போது உருவானது. சுமார் ஆயிரத்தி இருநூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒக்லஹோமா என்ற இடத்திற்கு இவர்கள் சொந்த மண்ணை பறிகொடுத்து வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்து நடந்தே செல்ல வேண்டியிருந்தது. புதிய எக்கோட்டா இன்றைய ஹார்டன் கவுண்டியில் வடமேற்கு ஜார்ஜியாவில் ஹால்ஹவுனுக்கு வடக்கே அமைந்துள்ளது. இது ரெசாக்காவின் தெற்கே இன்றைய புதிய நகரத்திற்கு அடுத்ததாக உள்ளது. இந்த இடம் இப்போது மாநில பூங்காவாகவும் வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தேசிய வரலாற்று அடையாள மாவட்டமாக தெரிவு செய்யப்பட்டது. ஆனாலும் அமெரிக்க பழங்குடியினர் பொதுவாக பின்தங்கிய நிலையிலேயே இப்பொழுதும் அப்பகுதியில் வாழ்கின்றார்கள். நன்றி.